நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா நிரபராதி அப்படின்ற விஷயம் எப்படியோ ஒரு வழியாக நம்ம ஜட்ஜ் அம்மாவுக்கு புரிஞ்சிச்சு. ஜட்ஜ் அம்மா திடீர்னு இலக்கியாவை பார்த்து சிரிக்கிறாங்க, இலக்கியாவும் சிரிக்கிறாங்க. என்னடா நடக்குதுங்க, எதுக்காக சிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம நானும் ஒரு பக்கம் சிரிக்கிறேன். ஆனால் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக ஜட்ஜ் அம்மா இருக்காங்கல்ல, அவங்க ஒரு நாள் இது கிடைச்சல, அதில் இலக்கியாவை பற்றி எல்லாருமே ஃபுல்லாக விசாரிச்சிடுறாங்க, எல்லா டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணிடுறாங்க. இதுக்கப்புறம் இலக்கியா யார், என்ன, எவரை எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த அஞ்சலி எப்படியாப்பட்டவன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருச்சு. இப்போ இவங்களோட தீர்ப்பு எல்லாமே அஞ்சலியோட இந்த ரிப்போர்ட்டு தாங்க. கரெக்டாக அஞ்சலி வயிற்றுல குழந்தை இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு அஞ்சலி இருந்துன்னு இலக்கியா மேலே ஃபுல் கேஸ் போட்டுருங்க, என் வயிற்றால செக் பண்ணுறது அலோவ் பண்ணாதீங்க, அதுலேயும் எதனா விஷயம் வச்சுன்னு இருப்பா, இவளை ஃபஸ்ட்டு ஜெயிலில் போடுங்க. சரி அஞ்சலி, நீ சொல்கிற மாதிரியே செஞ்சிடறேன், உன் வயிற்று அப்படி செக் பண்ணலைன்னா நீ ஜெயிலுக்கு போகணும், அப்படி செக் பண்ணால் இலக்கியா ஜெயிலுக்கு போவா, நீ என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாயிலேருந்து பிடுங்க பார்க்குறாங்க. உடனே அஞ்சலிருந்து எதுவுமே பேசாமல் இதுக்கு வேற வழி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. வேற வழின்னா ஒரே வழி தான், நீ இந்த கேஸை வாபஸ் வாங்கிட்டு அவங்க பாட்டுக்கு வீட்டுக்கு போனோம், ஒன்று செக் பண்ண இல்லைன்னா கேஸை வாபஸ் வாங்கிட்டு கிளம்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் கேஸை வாபஸ் வாங்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன் அஞ்சலி உன் வயிற்றுல குழந்தை இல்லையா என்ன, ஏன் கேஸை வாபஸ் வாங்குற? என்ன மேடம் நீங்கள் தானே இதெல்லாம் செக் பண்ண மாட்டீங்க அது இதுன்னு சொன்னீங்க, இப்போ இந்த மாதிரி பண்ணுறீங்க. என் குழந்தைய எல்லாத்தாலையும் செக் பண்ண நான் அலோவ் பண்ண மாட்டேன். ஒரு வருஷத்துலேயே பத்து மாதம் இருக்குன்னா அந்த பத்து மாதத்தில் மூணு மாதத்துக்கு ஒரு டைம் தான் ஸ்கேன் பண்ணி பார்க்கணும், இல்லைன்னா வயிறு வந்து ஹீட் ஆயிரும், குழந்தைக்கு தான் பிரச்சனை, அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு அந்த கேஸை நான் வாபஸ் வாங்குறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போயிடுறா. உடனே ஜட்ஜாமா வந்து இலக்கியா பார்த்துச்சு, இலக்கியா நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, நீ நல்லவன் சொல்லிட்டு நான் கண்டுபிடிச்சிட்டேன், அதனால நீ எதுவும் ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இலக்கியாவும் சந்தோஷமா அந்த இடத்த விட்டு போகிறாங்க. அடடா ரெண்டு பேரும் சிதுப்பழகா பார்க்கணுமே ஆட்டு அந்த சிதுப்புலேயே ஒரு பக்கம் மயங்கிறோம்னா பார்த்துக்கோங்களேன், அந்த அளவுக்கு ஒரு பக்கம் அழகா இருக்காங்க. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் நம்ம கௌதம் இருந்துன்னு வெளியே நின்று இருக்காரு. இலக்கியா வந்தால் இலக்கியா கிட்ட ரொம்பவே அன்பை வாரி கொட்டுறாரு. இலக்கியா இருந்துன்னு ஒரே வார்த்தை தான் சொல்கிறாங்க, கௌதம் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நீங்கள் இருக்கிற வரையும் எனக்கு எதுவும் ஆயிராது, நான் இருக்கிற வரையும் உங்களுக்கு எதுவும் ஆயிராது, நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்கு எந்த கொம்பனாலேயே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கா. மறுபக்கம் காத்து இருந்து எப்படியோ ஒன்று எங்களை கூட்டின்னு வந்து இங்கே அசிங்கப்படுத்தி உங்கள் மனைவி எப்படியோ ஒன்று வெளியே கூட்டின்னு போயிட்டீங்க. டேய் நான் அப்பயே தான் சொன்னேன், நீ செக் பண்ணி பார்த்துட்டு என் பொண்டாட்டி நீ ஆயில் முழுக்க ஜெயிலுக்கு போட்டுக்கலாம் இல்லடா, நீங்கள் எதுக்குடா செக் பண்ணாமல் வாபஸ் வாங்கினீங்க? அப்போ என்ன பொண்டாட்டி வயிற்றுல குழந்தை இல்லையா, நான் அதனால தான் உன் பொண்டாட்டி செக் பண்ணாமல் போகிறோம், அதான் ரீசன் சொன்னாலே. என்னடா இது சப்ப ரீசனு, இவ்வளோ தூரம் இலக்கியாவை ஜெயிலுக்கு கூப்பிட்டு வந்த தெரிஞ்ச உங்களுக்கு அவன் வயிற்றை செக் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகிக்காதே செக் பண்ணிக்கலாம், நீ இன்னும் முட்டாள தான் இருக்க கார்த்தி, உன் பொண்டாட்டி உன்னை முட்டாள தான் வச்சுன்னு இருக்கா, எதுக்கு நீ க கரெக்டாக அஞ்சலி உன்னை ஏமாத்துறான்னு சொல்லிட்டு இப்போ தான் தெரியுது, கரெக்டாக அவ எது சொன்னாலும் நீ நம்பிற பார்த்தியா, அதுதான்ப்பா அவங்ககிட்ட இருக்கிற பிடிச்சிக்கிறது. சரி அதை விடு, இது வரைக்கும் உன் பொண்டாட்டி செக்கப் போயிட்டாரு, ஒரு நாள் தான் உனக்கு கூட்டின்னு போயிட்டு அந்த இதில் மானிட்டரில் பார்த்தேன் பார்த்தேன்னு சொல்கிறாரு, ஒரு நாள் உனக்கு காட்டினாங்களா? எல்லா ஹஸ்பண்ட் மாரும் போய் பார்க்குறாங்க, ஆனால் உன் பொண்டாட்டி உன்னை கூட்டின்னு போய் காட்டல, டாக்டருக்குடா உன்னை கூட்டு காட்டல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சோகமாக மூஞ்சி வச்சுன்னு அப்படியே பார்க்குறாரு. அஞ்சலி இதெல்லாம் உனக்கு தேவையா, மூடிட்டு இருந்திருந்தா இதெல்லாம் எனக்கு தேவையா? நீ அப்போவே என்னை கூட்டின்னு போய் காட்டிக்கலாம்ல, ஏன் என்னை கூட்டின்னு போய் இப்போவே இரு, இங்கேயே டாக்டர் யாரான வர வச்சு இங்கேயே செக் பண்ணி இவங்க முன்னாடி மூஞ்சில் கறி பூச்சி நாம இவங்களை ஃபஸ்ட்டு அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவுக்கு வராங்க. டே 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 முடிஞ்சா பண்ணுறா டே, உன் பொண்டாட்டியை பண்ண சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அஞ்சலி இருந்து நீ ஏன் கார்த்தி இவங்ககிட்ட எல்லாம் பேசுனு டைம் வேஸ்ட் பண்ணு, வாங்க கார்த்தி நான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மயக்கம் போகிற மாதிரி திருப்பியும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறா. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம். வந்தனம் வருக தருக.